450 ஆண்டுகால பழமை வாய்ந்த அல்லாஹ்வுடைய ஆலயம் அயோக்கிய சங் பரிவார் கும்பல்களால் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டது. அந்த காலகட்டத்திலே பிரதமராக இருந்த நரசிம்ம ராவ் அவர்கள் பாபர் மஸ்ஜித் அதே இடத்தில் கட்டி தரப்படும் என்று வாக்குறுதி அளித்தார்கள். காங்கிரஸ் கட்சியின் தலைமை பாபர் மஸ்ஜித் அதே இடத்தில் கட்டி தரப்படும் என்று வாக்குறுதி அளித்தார்கள். ஆனால் 16 ஆண்டுகள் ஆகியும் இன்னும் வாக்குறுதி என்ன ஆச்சு என்ற கேள்வியை அவர்கள் வைக்கும் விதமாக வாசலை இடித்த சங் பரிவார் கும்பலுக்கு தண்டனை கொடு. ஹலோ, நாரே தக்பீர். ஹலோ, வேண்டுகளே வேண்டுகளே, சமுதாய ஒற்றுமை ஓங்குகிறது. ரயில் மறியல், ரயில் மறியல், நீதி கேட்டு ரயில் மறியல். எத்தனை காலம் காத்திருப்பது? நீதி கிடைப்பது எப்போது? எத்தனை போக்கு தொடர்ந்தால் வேகுகளாய் இப்போது? அரசாங்கம் தூங்கியது, பாபர் மஸ்ஜித் வீழ்ந்தது. நீதி கேட்டு எழுந்து விட்டோம், நீதி கேட்டு எழுந்து விட்டோம். பள்ளி எழுவது எப்போது?
1992 டிசம்பர் 6ஆம் நாள் பயங்கரவாதிகளால், சங் பரிவார கும்பல்களால், பாசிச சக்திகளால் அங்கே நாங்கள் பள்ளிவாசலுக்கு எந்த விதமான தொந்தரவும் கொடுக்க மாட்டோம், பூஜை புனதாரம் செய்யத்தான் செல்கின்றோம் என்று பள்ளிவாசல் வளாகத்திற்குள் சென்றார்கள். சுப்ரீம் கோர்ட்டின் உத்தரவு இருந்தும் நாட்டின் நீதிமன்ற உத்தரவுகளை மதிக்காமல் அங்கே 1992 அல்லாஹுடைய ஆலயம் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டது. ஆலயம் இடித்து தரைமட்டமாக்கப்படும் பொழுது அங்கே இந்திய ராணுவம் இருந்தது, உத்தரப்பிரதேசத்தினுடைய காவல்துறை இருந்தது மற்றும் பாதுகாப்பு எல்லை பாதுகாப்பு படைகளும் இருந்தது. ஆனால் அனைவரும் மௌனம் காத்ததின் காரணமாக அல்லாஹுடைய ஆலயம் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டது.
சமுதாய ஒற்றுமை ஓங்குகவே.